வரப்போகிற நாட்கள்ல மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுதான் நம்ம திருப்பி சொல்றோம். நிறைய மாவட்டங்கள்ல கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாகுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக நமக்கு மழை பொழிவுங்கிறத விட பனிப்பொழிவு தான் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களுக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கு. சில இடங்கள்ல கனமழை கிடைக்கிறத பார்க்குறோம், சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் கிடைக்கிறத பார்க்கிறோம். சில பகுதிகளில் விட்டு விட்டு நமக்கு வந்து மிதமான மழை மட்டும் பெய்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இனிமே வரக்கூடிய நாட்கள்ல பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுல வேலூர் மாவட்டத்துல நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறத விட பனிப்பொழிவு வந்து பிப்ரவரி 15 வரைக்கும் இந்த உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு வந்து எப்போ நமக்கு இந்த பனிப்பொழிவு எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னா வரக்கூடிய பிப்ரவரி 15க்கு பிறகு படிப்படியாக இந்த பனிப்பொழிவுங்கிறது முடிவுக்கு வந்துடும். இந்த கடுமையான வெப்பநிலை அப்படிங்கிறது தொடங்கக்கூடிய தேதிகள் உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். மார்ச் மாதத்திலிருந்து மிக கடுமையான வெப்பம் பதிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு வந்து எல்னினோ பற்றி நம்ம கடந்த நாட்களில் பேசியிருந்தோம். ஏன்னா இந்த எல்னினோ பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நமக்கு ஏன்னா அதை பொறுத்து தான் நமக்கு இந்த பருவமழையில நமக்கு மழை வேறுபடும். எல்னினோவுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது ஒன்று கடுமையான வறட்சி நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து அந்த மாநிலங்களில் அதிகமாக நம்ம ஏற்படுகிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஏன்னா கடந்த வருஷங்கள்லாம் நீங்கள் எடுத்து ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்னினோ தாக்கத்தினால நிறைய மாநிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஒன்று வறட்சியாக இருந்திருக்கும், இல்லைன்னா கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த இரண்டுல ஒன்று நம்ம இந்த எல்னினோ தாக்கத்தினால ஏற்பட்ட பாதிப்புகளை நம்ம தொடர்ந்து பார்த்திருப்போம். அதனால நீங்க வந்து இதை குறிச்சுலாம் நீங்க கவலைப்பட தேவையில்லை. நமக்கு தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுதுங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மழை எதுவுமே கிடையாது. எவ்வளவு மழை பெய்யணுமோ எல்லா மழையும் இந்த வடகிழக்கு பருவமழை கொட்டி தீர்த்துருச்சு. கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம் 100 சென்டிமீட்டர், 93 சென்டிமீட்டர்லாம் சென்னையில ஒரு பக்கம், தூத்துக்குடியில ஒரு பக்கம் மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவானது எல்லாமே நம்ம பார்த்தோம். இனிமே வரக்கூடிய நாட்களிலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான் அதிகபட்சமாக வந்து பதிவாகும். அதனால தொடர்ந்து நீங்க லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா இடங்களுக்குமே வந்து வெள்ளப்பெருக்குங்கிறதெல்லாம் நீங்க இனிமே எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா பருவமழையிலேயே வந்து சில மாவட்டத்துக்கு மட்டும்தான் வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பதிவாச்சு. நிறைய மாவட்டங்கள்ல இது போல நமக்கு மழை பொழிவுங்கிறது தீவிரம் அடையலை. அதனால நம்ம திரும்பி சொல்றோம், எல்லா இடங்களுக்கும் கனமழை, கனமழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. சில இடத்துக்கு மட்டும்தான் நமக்கு அந்த லேசான மழை, மிதமான மழை சொல்லியிருக்கிறோம். அந்த மாவட்டங்கள் மட்டும் நீங்க மழை எதிர்பார்க்கலாம். இப்போ மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்துல நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ஜனவரி 25லிருந்து 31 தேதிகளுக்குள்ள சாரல் மழை மற்றும் மிதமான மழை மட்டும் பெய்யக்கூடும். வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அது வரைக்கும் நமக்கு மழை கிடையாது. பனிப்பொழிவு பற்றி பேசிட்டோம். எல்னினோடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். வரக்கூடிய நாட்களில் நமக்கு வந்து மீனவர்கள் கூட எச்சரிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஏன்னா இப்போ நமக்கு குமரி கடல் பகுதிகளில் விட்டு விட்டு அந்த காற்றுடைய தீவிரம் நமக்கு வந்து வேகமாக அதிகரித்து வருது நம்ம பார்க்கணும். குமரி கடல் பகுதிகளெலாம் நம்ம கடந்த நாட்களில் உங்களுக்கு 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் எச்சரிக்கையெல்லாம் கொடுத்திருந்தோம். ஏன்னா நமக்கு பருவமழை அப்படிங்கிறது வந்து படிப்படியாக இப்போ ஓய்வு கொடுக்க தொடங்கி விட்டாலுமே கூட மழை வாய்ப்புங்கிறது வெப்பசலன மழை பொழிவு. இனிமேல் வரக்கூடிய மழை எல்லாமே நம்ம வெப்பசலன மழை அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த வெப்பசலன மழை பொழிவுங்கிறது வரும் நாட்கள் இந்த கோடை காலங்களில் நிச்சயமாக நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாகவே இருக்குது. மார்ச் மாதங்கள், ஏப்ரல் மாதங்கள், மே மாதத்தில் நமக்கு என்னதான் நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தாலுமே கூட நமக்கு இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது வந்து வெப்பசலன மழை, இடி மழைங்கிறது நிறையவே நம்ம தமிழ்நாட்டில் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ எல்லா இடத்துக்குமே வந்து எங்களுக்கு வந்து மழை வரணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த மாவட்டம் முழுவதும் கனமழை வந்து உங்களுக்கு தீவிரமாகும் போது நிச்சயமாக அறிவிப்புகளில் கொடுக்குறோம். தற்போது வரைக்கும் நமக்கு மழை கிடையாது. அதனால பொங்கல் நாட்கள் நிறைய இடங்கள் நமக்கு மழை இல்லாமல் நல்ல ஒரு வான மேகமூட்டத்துடனும் நல்ல ஒரு வெயிலோட காணப்பட்டதை நம்ம பார்த்தோம். இதே போல தான் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் உங்களுக்கு வானிலை இருக்கும். தென் மாவட்டத்துக்கு மட்டும்தான் அந்த லேசான மழை, மிதமான மழை அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். மற்றபடி மற்ற மாவட்டங்கள் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதில்லை. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், ஒருவேளை புயல் சின்னங்களோ இல்லை புயலுடைய தாக்கமோ இல்லை தமிழ்நாட்டில் வந்து மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையோ அந்த மாதிரி ஏதாச்சும் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு சொல்கிறோம். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் வானிலை அறிக்கையை கேளுங்க. தினமுமே வந்து உங்களுக்கு வானிலை அறிக்கை அப்படிங்கிற நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அதனால் எல்லா நாளும் நீங்கள் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை நம்ம தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நண்பர்களுக்கும் தெரியப்படுத்த நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதனால் தமிழ்நாட்டில் நீங்கள் அச்சப்படுற அளவுக்குலாம் நமக்கு எதுவுமே கிடையாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ புயல்லாம் ஏதோ நிறைய உருவாகுதுன்னு சொல்கிறாங்க, என்ன ப்ரோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதற்கான வாய்ப்புகள்லாம் தமிழ்நாட்டில் தற்போதைக்கு கிடையாது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.